வாங்க.
எப்பேற்பட்ட நாடு இது?
என்ன
எப்பேற்பட்ட நாடு
சொல்றா பாடி அண்ணா மோளக்கார கடை கலக்கி போற.
ஏய், சொல்லுவது எனது பாடு.
ஆமாங்க.
எப்படியா சொல்லுவது எனது பாடு?
ஓ, சொல்லுவது எனது பாடு. ஆமா.
சப்த சாகர தீவு.
ஓ, சைலண்ட். ஆ, சொல்றா.
என்ன சொல்றா?
வாட சொல்லுங்க.
சப்த சாகர தீவு ஆளக்கூடிய சுந்திரே
ஏய் சூத்திரன்.
ஒரு குகைக்குள் இரண்டு சிங்கங்களாக பிறந்தது.
ஓ, ரெண்டு பேரு.
ஆமாடா. சப்தம் என்றால் ஏழு, தீவு என்றால் கடல்.
ஏழு. ஓ ஓ,
சப்த சாகர தீவு, தீவு என்றால் கடல்.
கடல்.
சப்தம் என்றால் என்ன?
ஏழு.
ஏழு. தீவு என்றால் கடல்.
கடல்.
சப்த சாகர தீவை ஆளக்கூடிய சுந்திரன், உப சுந்திரன் எனது தம்பி.
ஆமாங்க. ஏய் ஆமாங்க.
அப்படி ஒரு குகைக்குள் இரண்டு சிங்கங்களாக வாழ்ந்து வருகிறோம்.
ஓஹோ.
இருந்த பொழுதிலும் 33 தேவர்கள் 47 ரிஷிகள். எப்படி எங்கள் வருகையை கண்டவுடன் இடிகத்தனார்.
அப்படியே கிடு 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 கிடு.
கண்டவுடன் இந்த அண்டன் என்ன வீரர் என்ன கண்டவுடன் அண்டன் என்ன வீரர் என்ன அடே சிகரா
சொல்றா பண்டாரா. சொல்லு.
மூதேவி மூதேவி.
சொல்லுங்க.
ஏய்,
33 தேவர் யாரு?
ஏய்
அந்த தெய்வ இந்திரன்.
தேவேந்திரன் 33 கோடி தேவருக்கெல்லாம் தலைவன்
ஆமாடா,
தலைவன்.
தேவேந்திரன்.
தெய்வ இந்திரன். அவன் முதல் கொண்டு என்னை கண்டவுடன் அந்த தேவர் மூவர் யாவருமே கண்டவுடன் தாய் பணிவோம்.
ஓ ஏய்
அந்த தேவர் மூவர் யாவருமே பிரம்மதேவர்.
பிரம்மதேவன்.
ஏய், எப்பேற்பட்டவரா?
எப்படி?
ஏய், என்னுடைய உயிர் என் தம்பி கரத்தாலும், தம்பியுடைய உயிர் அண்ணன் கரத்தாலும் 10 நிக கண்களால் தான்
ஓ கரத்தாளம். ஓ, 10 நிகவர பெண்கள்.
எங்களுக்கு எதிர்கொண்டு வந்தால்தான் அந்த நிலைமை.
ஓ ஓ
அப்பேற்பட்டவர். எப்படியே இறப்பென்றால் எங்கள் 10 விளக்கென்று விரல் நகத்திலே எங்களுடைய உயிர் இருக்கின்றது.
ஓ
ஆமாடா, அப்பேற்பட்ட வரவதை பெற்றோம். ஆனால் அன்று நாள் முதல் இன்று நாள் வரை சீரும் சிறப்போடும் ஆட்சி புரிந்து வருகிறோம்.
ஓஹோ, வரத்தை சோதித்து பார்த்ததே கிடையாது.
ஏய், ஆமாடா, இருந்த பொழுதுதான் எனது தம்பி, ஆசை தம்பி, அன்பு தம்பி, பாச தம்பி, பாச மிகுந்த தம்பி யாரு?
தம்பி உக்காருங்க.
ரொம்ப சுந்தர தம்பி. என்னதான் கேட்டுக்கிறேன்?
என்ன கேட்டுக்கிற?
ஆமா, இப்ப நான் என்ன கேட்டுக்கிறேன், நீ என்ன சொல்லிக்கிற?
என்ன கேட்டுக்கிற சொல்லு.
அரசாங்கத்துக்கு முன்பாக வர வேண்டியவன் என்ன காலதாமதம்?
ஏன்டா காலதாமன்னு கேக்குறேன்? அட ஏன் கேக்குறேன்? என் கதைத்தான் எங்க ஊரே காரி மூஞ்சி, நீ வேற முய்ய போறியா?
என்னடா ஆச்சு? என்னடா ஆச்சு?
என்ன பண்ண?
என்ன ஆச்சு?
எனக்கா திருப்பதி போல ரொம்ப நாள் ஆசை எனக்கு.
ரொம்ப நாள் என்ன?
என்ன பின்ன பணம் இருந்தா தானே போய் பார்க்க முடியும் சாமிய.
ஆமாண்டா.
என்னோட பணம் இல்லைங்க. எங்க அப்பா என்ன பண்ணாரு, ஒரு நேரம் தேடினாரு, ஒரு ஊர்ல எனக்கு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாரு.
சபாஷ்.
நிஜமா கல்யாணம் ஆனா எங்க இருக்கணும்?
ஏய்,
சைலண்ட். ஏய் உட்கார கோபாலு.
கல்யாணம்னா
கல்யாணம் ஆனா எங்க இருக்கணும்?
ஏய் மாமியார் வீட்டுக்கு போவாங்க.
மாமியார் வீட்டுக்கு போகணும். மாமியார் வீட்டுக்கு போனதாங்க மாமியார் வீட்டுல எனக்கு 5 நாள் மறு வச்சிட்டாங்க.
5 நாள் வருவேன்.
3 நாள் மறு முடிஞ்சு போச்சுங்க.
3 நாள் முடிஞ்சு.
4ஆம் நாள் மறு அன்னைக்கு எங்க மாமனார் என்ன கூப்பிடுறாரு.
எதுக்கு?
மறுப்புள்ளியே மறுப்புள்ளியே, ஏன் நீயும் நான் 2-3 நாளா வீட்டுல அகப்பாடு கிடக்குற, வாயா திருப்பதிக்கு போய் வரலான்னு எங்க மாமனார் கூப்பிடுறாரு.
எனவே அவருக்கு வேண்டுதல் மாமனாருக்கு.
ஆமாங்க, எனக்கு தான் சின்ன வயசுல இருந்து ரொம்ப நாள் ஆசையாச்சே. மாமனார் கூப்பிடுற சொல்லிட்டு நானும் என் மாமனார் பஸ்ல முன்னேறி உட்காந்துருக்கேன்.
முன்னேறி உட்காந்துங்க.
என்ன பண்ண, பின்னாடி சீட்ல இருந்து conductor ticket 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 கேட்டு வர்றாரு.
ஆமாண்டா, பஸ்ல ஏறின உடனே டிக்கெட் கேட்பான்.
பின்ன பின்ன நான் என்ன சொல்றேன் மாமனார்கிட்ட, மாமனார மாமனார் டிக்கெட் எனக்கு மாமனார் நான் சொல்றேன்.
யார் நீ கேக்குற?
அதுக்கு அவரு என்ன சொல்றாரு, யார் ஏத்தா என்ன மறுப்புள்ளியே நீ தான் டிக்கெட் நானும் அவர் சொல்றாரு.
அவர் சொல்றாரு, ஒரு பேச்சு மணிக்கு சொல்றேன்.
ஆமாங்க, என்னை யார் திருப்பதி கூப்பிடுது?
மாமனார் கூப்பிட்டாரு.
மாமனார் தான் திருப்பதி கூப்பிட்டாரு. மாமனார் பணம் தந்திருப்ப சொல்லிட்டு நான் சும்மா போயிட்டேன்.
அடே, நீ சும்மா போயிட்டா?
எங்க மாமனார் நினைச்சுக்கிறாரு, அடாடி உன் புது மறுப்புள்ளி இப்பதான் கல்யாணம் ஆகுது, பணம் கத்து கத்தியா தந்துருப்ப சொல்லிட்டு எங்க மாமனார் சும்மா வந்துட்டாரு.
மாமனார் சும்மா வந்துட்டாரு.
என்ன பின்ன நாங்க ரெண்டு பேரும் பஸ்ல குசு குசுன்னு பேசுறது பணம் இல்லாத விஷயம்.
பிறகு என்ன ஆச்சு?
பின்னாடி சீட்ல இருந்து கண்டக்டர் டிக்கெட் கேட்ட வந்தாரு. இது கண்டக்டர் காதுல போய் ஊத்திக்கிறா போலுது.
அடடே, கண்டக்டர் காலைல போய் ஊந்து போச்சே.
கண்டக்டர் என்ன பண்ணாரு, எங்க மூஞ்சில
மூஞ்சி
குப்பை தொட்டியில ஏடா
என்ன அட கண்டக்டர் எங்க மூஞ்சில கார் துப்புனாரு.
ஒரு அசையாதரா தெரியல பழகு.
ஆமாங்க, மூஞ்சில கார் துப்பி பஸ் விட்டு கீழே இறங்கிட்டாரு. நாங்க என்ன சொல்லிட்டு வந்துக்கிறோம் ஊருக்குள்ள, நாங்க திருப்பதிக்கு போறோம் திருப்பதிக்கு போறோம் தொண்டரை போட்டு வந்துக்கிறோம்.
தண்டரை போட்டு வந்துக்கிறீங்க.
சாமி பக்கத்து வீட்டுக்கு வந்தாக்கா என் பொண்டாட்டி மூஞ்சில காரிமேவா, ஊரு ஜனம் புல்லா மூஞ்சில காரிமேவா சொல்லிட்டு இங்கதான் ஏஜமா மூளைக்கு வேலை கொடுத்தேன் நானு.
ஆமாடா. சபாஷ்.
பஸ்ல தான் நம்மளால திருப்பதி போக முடியல, நடப்பயணமா போய் வந்துடலாம்.
நடப்பாதையாக போறேன்.
ஆமாங்க, நேரா போனோம், சாமி பார்த்தோம், நல்ல தரிசனங்க. சாமி பார்த்துட்டு வெளியே வரோம், எங்களுக்கா பசி காது அடிக்குது எங்களுக்கு. கார்த்தி மாசம் கத்திரி வெயிலு மண்டியை பொழக்குது. கார்த்தி மாசம் என்னது சித்திரையா?
சித்திரடா? ஆமாடா.
எஜமா, அந்த சித்திரை மாசம் வெயிலுக்கு அது கத்திரி வெயிலுக்கு அதுக்கும் எங்களுக்கு மண்டியை பொழகுது, பசி காதடிக்குது. இந்த பக்கம் பார்த்தா ஹோட்டல் கடை, இந்த பக்கம் பார்த்தா வெத்தலை பாக்கு கடை. எல்லாம் பக்த கோடிலாம் வராங்க, சாமி பாக்குறாங்க, லட்டு வாங்குறாங்க, சாப்பிடுறாங்க, வெத்தலை பாக்கு வாங்கி போட்டு வீட்டுக்கு போறாங்க.
வீட்டுக்கு போறாங்க.
பணங்கிறவங்க செய்யறாங்க.
ஆமா, நீங்க இருவரும் என்ன பண்ணீங்க?
எங்க தான் பணம் இல்லையே. திருப்பதி ஹோட்டல் கடை போய் ஒரு இட்லி எவ்வளோன்னு கேக்குறேன். ஒரு இட்லி கேட்டா 15 ரூபாய் சொல்றாங்க. ஒரு இட்லி பாக்கெட்ல கையை விட்டு பார்த்தேன், முள்ளிக்கு போய் கேட்டா 5 ரூபாய் பிள்ளை தாக்குது, வேற துட்டு என்ன இல்லைங்க.
பார்த்தேன். முள்ளுக்கு பேட்டா 5 ரூபாய் நோட்டு
பின்ன ஒரு இட்லி கேட்டா 15 ரூபாய் சொல்றாங்களே, 5 ரூபாய்க்கு பாதி இட்லி கூட வாங்க முடியாது சொல்லிட்டு சரி இட்லி தான் சாப்பிட முடியல, வெத்தலை பாக்காவது வாங்கி போட முடியல.
சொல்லிட்டேன்.
வெத்தலை பாக்கு கடைக்கு வந்தேங்க.
எத்தனை ரூபாய் கிடைக்கும் வர?
2 ரூபாய்க்கு வெத்தலை வாங்கினேன், 2 ரூபாய்க்கு பாக்கு வாங்கினேன், 1 ரூபாய்க்கு சுண்ணாம்பு கட்டினேன். அது கடைக்கார டப்பால இருக்கு பாரு சொன்னார் சுண்ணாம்பு. நான் என்ன நினைச்சேன், அடாடி 1 ரூபாய்க்கு ஒரு டப்பா சுண்ணாம்பு நினைச்சுக்கினேன். நான் டப்போட தூக்கி வந்துட்டேன் நானு.
ரொம்ப புத்திசாலி.
என்ன பண்ண, நான் 2 வெத்தலை ஏத்துனேன், மாமனார் 2 வெத்தலை கொடுத்துட்டேன். நான் 2 பாக்கு ஏத்துனேன், மாமனார் 2 பாக்கு கொடுத்துட்டேன். இந்த சுண்ணாம்புல என்னத்த வாருமா போறோம்.
சுண்ணாம்புல என்ன வந்துட போகுது?
அந்த டப்பா சுண்ணாம்புல பாதி சுண்ணாம்பு நான் வச்சுக்கிட்டு பாதி சுண்ணாம்பு எங்க மாமனார் வச்சு டப்பா காலி கீழே போட்டேங்க.
எங்க மாட்டேன்.
கீழே போட்டுங்க. வச்சா அந்த சுண்ணாம்பு ரெண்டே ரெண்டு வெத்தில தடவி நாங்க வாயில போட்டுமே. எப்பா ஐயோ ராஜா, ஏன் கேக்குறேன்?
என்னடா ஆச்சு? என்னாச்சு?
எப்பா இது சுண்ணாம்பு புது சுண்ணாம்பு இருக்குது, எங்களால் எரிச்சல் தாங்க முடியாம நாக்குல சொல்லு ஊத்திக்கின ஒரு பாராபதி வருமா, நாங்க தொங்க போட்டுக்கிறோம்.
எப்படி எங்களை சுண்ணாம்பு ஆச்சா? இந்த ஃபுல்லா வயசு தாண்டிட்டீங்க.
பின்ன பின்ன அந்த நேரம் பார்த்து ஒரு நாய் ஒண்ணு நாக்கு தொங்க போட்டுனே ஓடுது.
நாய் நாய்
நாய் ஒண்ணு நாக்கு தொங்க போட்டுனே ஓடுது.
ஓடுது.
நாங்க என்ன நினைச்சோம், இந்த நாயே நம்மள மாதிரி சுண்ணாம்பு துண்டு வைத்தியத்துக்கு அலையிறா பழுக்குது அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்க மாமனாரும் நாய் பின்னாடியே ஓட ஆரம்பிச்சோம்.
ரெண்டு பேரும் ஓடுறீங்க.
பின்ன என்ன பின்ன எதுமா அந்த நாய் போய் ஒரு முல்தோப்புல போய் புதுச்சு.
எங்க புடிச்ச புல்லு தோப்புல தேடி போகுது.
முல்தோப்புல. ஆமாங்க, அப்பதான் ஒருத்தன் உக்காந்து ஏந்து போறான் பழுக்குது. என்ன பின்ன நாய் போய் முல்தோப்பு போய் சும்மா இருக்க கூடாது, இவன் ஏந்து போனதை பார்த்துட்டு நாய் போய் ஒரு நாலு சிலுப்பு சிலுப்பு எதுமா நாங்க என்ன நினைச்சோம், சைலண்ட் ஆட்டாடி சுண்ணாம்புக்கு வயது இதான் வந்து நினைச்சுக்கினேன். நாயை தேத்திட்டோம். நாயை தேத்திட்டு நான் எங்க மாமனார் 4 சிலுப்பு சிலுப்பு வந்தோம். எதுமா நான் எங்க மாமனார் 4 சிலுப்பு சிலுப்புன்னு வச்சுட்டோம். எங்களுக்கா இர்சின் ரவா அடங்கிடுச்சு.
ஐயோ, போச்சு. ஆனா உங்க வயசு கூட கொடுங்க.
அப்படியே அப்பதான் எங்களுக்கு ஜில்லுன்னு பாரு, ஜில்லுன்னு.
எப்படி சொல்லிருக்கியா?
எதுமா எங்க மாமனார் என்ன சொன்னாரு, மறுப்புள்ளிய மறுப்புள்ளிய மண்ணை துணால மறைய தோணும், இந்த விஷயத்தை யாருக்கிட்டையும் சொல்லாத அப்படின்னு.
நிறைய சொல்லணும். யாருக்கிட்ட சொல்லாத, சொன்னா அசிங்க.
ஆமாங்க அப்படின்னு எங்க மாமனார் சொன்னாரு.
நல்லதுதான்.
பின்ன பின்ன மாமியார் வீட்டுக்கு வந்து வாசப்படியில காலத்து வச்சுதான் என் பொண்டாட்டி ஏது வெளியே வர்றா.
வச்சதுதான். ஆமா,
அவ கேக்குறாங்க, என்னங்க திருப்பதிக்கு போனீங்களே, லட்டு கிட்ட எது வாங்கிட்டு வர்றது, வெறும் கையோட வர்றீங்கல்ல?
கேப்பாங்க ராஜா.
ஆமாங்க அப்படின்னு அவ கேக்குறா. அதுக்கு நான் என்ன சொல்றேன், யார் யாவோ நாங்க திருப்பதிக்கு போனோம், நேரா திருப்பதி போனோம், சாமி பார்த்தோம், வீட்டுக்கு வந்துட்டோம், பசி காது அடிக்குது, சாப்பாடு இருந்தா சாப்பாடு போறேன்னு நான் சொன்னேங்க.
நீ சொன்ன
அதுக்கு அவன் என்ன சொல்லிருக்கணும்? அவன் என்ன
சாப்பாடு சாப்பாடு இருந்தா போட்டுக்கணும், இல்லைன்னா இல்லைன்னு தான் சொல்லிருக்கணும்.
இல்லடா இல்லன்னு சொல்லிருக்கணும்.
ஆமா,
அதுக்கு அவன் என்ன கேக்குறான், நீங்க மட்டும் பீ துண்டுற மாதிரி துட்டு வாட்டீங்களா அப்படின்னு என் பொண்டாட்டி கேக்குறான்.
முன்னாடி கேட்டாங்க.
பாத்தியா மாமனார் என்ன சொன்னாரு, மண்ணை துண்ணால மறைய துண்ணு சொல்லிவிட்டு ஊருக்கு முன்னாடி அவங்க பொண்ணு வந்து சொல்லிக்கிற நச்சின எனக்கு வந்து தெரியுமா கோவம், யாரு நம்ம படுவா ராஸ்கோலு, நான் மட்டும் துண்ண பீ உக்கா வந்தாடி சேர்த்து துண்ண நானு நடத்த அவலான்னு சொன்னீங்க.
சொல்லிவிட்டு சொல்லிக்கிறாரு. என்ன பண்ண?
வீட்டுல இருந்து தொட போட்டு எடுத்து தாமரை ரெண்டு அடி அடிச்சு உனக்கு வீட்டுல வேலை இல்ல போட பொட்டேன்னு சொல்லிட்டான்.
என்னடா கால தாமதமாகிறது?
அடிச்சு கட்டுறாண்டி.
என்னோட வந்து வெகு நேரம் ஆகிவிட்டது.
ஓ.
தம்பி எதிர்பார்க்க வேண்டும். புறப்படு.